இந்த நிகழ்ச்சி பாருங்கள், 1008 பால் குடங்கள் எடுத்து அம்மனுக்கு வந்து நேர்த்தியை கடன் வந்து செலுத்துகிறாங்க. ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமான ஒரு பால் குடம் எடுத்து அவங்களோட நேர்த்தியை கடனை செலுத்துகிறாங்க. 1008 பால் குடங்கள் ஆண் பெண் இருவருமே வந்து கலந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து உலகமே மெச்சக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான இந்த ஒரு குடமுழுக்கு எடுத்திருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக பண்ணிட்டாங்க. இதை விட சிறப்பாக வந்து பால் குடம் எடுத்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் நினச்சது வந்து நிறைவேறட்டும். அம்மாயை நானும் வேண்டிக் கொள்கிறேன். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. பார்க்கும்போதே என்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி 1008 பால் குடங்கள் வந்து ஒரே இடத்துல வச்சு இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் இது வந்து ஒரு உலக சாதனை தான். பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லபடியாக பண்ணியிருக்காங்க.
കഴിഞ്ഞിട്ടൊന്നുമില്ല.
சூப்பர்.